Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு விவாதத்திற்காக இஸ்கஃப் அமைப்பினுடைய மாநில குழு உறுப்பினர் திரு Mathur Sathya அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு பதற்றமான ஒரு சூழல். Israel ஏற்கனவே காசா விஷயத்தில் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளும் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக, குறிப்பாக ஜோர்டான், iran உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டிலிருந்து ஏற்கனவே இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில தாக்குதல்கள் மாறி மாறி நடைபெற்றது. சில வாரங்களாக அமைதி நீடித்து வந்தது. ஆனால் காசா மீதான தாக்குதலும் Israel பாலஸ்தீன் விவகாரமும் தொடர்ந்து பற்றி எரிந்தது. இதில் சில நாட்கள் முன்னாடி Donald Trump வர்றாரு, நியூக்ளியர் வெப்பன்ஸை பற்றி நான் அறுபது நாள் டைம் கொடுக்குறேன், அறுபத்தோரு நாள் டைம் கொடுக்குறேன்னு பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு Iran நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே Israel வந்து ஒரு கொடு கொடூரமான தாக்குதலை ஏவி இருப்பதாக செய்தி பரவுகிறது. அதைத் தொடர்ந்து Iran திரும்ப திரும்ப என்ன நடக்குது?
அதான் முதல்ல வந்து இது எவ்வளோ பெரிய பிரச்சாரம் அப்படின்றத தலைப்பு செய்தியில பார்த்துடலாம். Israel bombed nuclear facilities in Iran. ஏன்னா நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே குண்டு போடுவானா?
ம்
பச்சை பிள்ளை கூட தெரியும், Iran இல் ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருந்து அதில் குண்டு போட்டால் பக்கத்தில் ரெண்டு மூணு நாடுங்க வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகும் தெரியும். அப்போ அது இஸ்ரேலுக்கு தான்.
மொதல் பாதிப்பு இஸ்ரேலுக்கு தான்.
அப்போ அங்கே நியூக்ளியர் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது.
ஆ
ரொம்ப எளிமையாக தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும்னா ஒரு வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும். டீ கடையில் அவர் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஏ சும்மா முதல்ல அதை சொல்லு, நீ பாட்டுக்கு ஊரில் பெரிய ரவுடினா ஊரில் போகிற வர வீட்டுக்கெல்லாம் போட்டு உன் வீட்டில் என்ன ஜாமான் செட்டு இருக்குது, இது இருக்கா அது இருக்கான்னு பார்க்க உனக்கு உரிமை இருக்கான்னு கேட்பார்ல. அந்த பிரச்சனை தான். அமெரிக்கா எப்படி ஈராக்கில் வந்து வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்குது, அதனால நாங்கள் வந்து படையெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னானோ, அதாவது யூஎன் ரெசல்யூஷன்லாம் தாண்டி எந்த ஆதாரமும் இல்லாமல் படையெடுக்கணும்னு சொன்னானோ, அதே போல் Israel பல வருடங்களாக, இப்போன்னு கிடையாது, அது கடந்த ஒரு முப்பது வருடங்களாகவே Iran இல் வந்து வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் வச்சுருக்கானுங்க. அவனுங்க வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷனா அணுகுண்டு வச்சுருக்கானுங்க.
அப்படின்னா ஆ
அந்த அணுகுண்டு எங்களை இன அழிப்பு பண்ணுறதுக்குன்னு தயாரிக்கிறானுங்க அப்படின்ற ஒரு வதந்தியை பரப்பிக்கிட்டே இருக்கான்.
இப்போ Israel அணுகுண்டு வச்சிருக்காங்களா?
Israel வச்சிருக்கான். அதான் நான் வச்சிருக்கலாம், நீ வச்சிருக்க கூடாது.
இது எப்படி? அது அவனுடைய சாவர்னிட்டி இல்லையா?
அதான் அவனோட சாவர்னிட்டிக்கு அவன் வச்சிருக்க கூடாது. அவன் வந்து இவன் வந்து அவன் என்னங்கிறான், என்ன இட அழிப்பு பண்ணுறதுக்காக அவன் ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட்டாக வச்சிருக்கான். பாருங்க, ஹமாஸ் அவன் தான், ஹமாஸ் அவன் ஓப்பனாக சப்போர்ட் பண்ணுறான், Iran சப்போர்ட் பண்ணுறான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஹெஸ்போலாவை சப்போர்ட் பண்ணுறான். ஸோ ஹுத்தி குரூப்ஸை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான குரூப்பை சப்போர்ட் பண்ணுறதுனால இது எல்லாமே எங்களுக்கு எதிராக இருப்பதன் காரணத்தினால் நாங்கள் Iran ஐ வந்து ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட்டை தான் பார்ப்போம். அவன் வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் வச்சிருந்தா Israel அழிப்பது தான் அவனோட நோக்கமாக இருக்கும். நாங்கள் இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரால் வதைப்பட்டது போலயே Iran இன் கையால் வதைப்பட போகிறோம். அதனால தற்காப்புக்கு நாங்கள் தாக்கிறோம். தற்காப்புக்கு எங்கே குண்டு போடுற, நீ நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்னு சொல்கிற இடத்துல குண்டு போடுறான்,
அதாவது Iran வந்து Israel அழிக்க போகுது,
ஈர அழிக்க போகுது. கேட்கறதுக்கே நகைப்பாக இருக்கு இல்லையா? இது ஆக்சுவலி ஆமாம்.
அதாவது ஸ்ரீலங்கா இந்தியாவை அழிக்கிற மாதிரி.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு இருக்க மாதிரி இஸ்ரேலுக்கு எல்லா வல்லரசு நாடுகளும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆயுதங்கள் அனுப்புகிறாங்க பல பில்லியன் டாலருக்கு.
ஆமாம்,
Iran உக்கு அப்படி பேக்கிங்லாம் கிடையாது. Iran உக்கு எக்கனாமிக் சாங்ஷன் வேற போட்டு வச்சிருக்காங்க, அதாவது பொருளாதார தடைகள் வச்சு வச்சிருக்கு அமெரிக்கா.
பாருங்க.
இல்லை, ஆனால் iran வந்து ஒரு கனிம வளம் மிகுந்த ஒரு நாடு இல்லையா?
ஆமாம்
அங்கே வந்து ஃபாசில் ரிசோர்சஸ் நமக்கு நிறைய இருக்குல்ல.
ஆமாம், அதில் அங்கே தான் அங்கே மேட்ரு. அதனால தான் பாருங்கள், அமெரிக்கா முதல்ல இருந்தே எங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்தே அங்கே இருக்கிற லீடர்ஸை கவுழ்த்துறது, கொல்றது, ஆட்சி மாற்றம் செய்கிறது, இது அத்தனையும் பண்ணுச்சு. இது அத்தனையும் பண்ணியும் iran வந்து எதிர்த்து நிற்குது. அப்படிங்கிறனால தான் சதாம் ஹுசேன் உருவாக்குறாங்க. ஈராக் iran வார் உங்களுக்கு தெரியும், கல்ஃப் வார் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் முடிவில், தொண்ணூறுகள் ஸ்டார்டிங்லாம் அந்த வார் பெருசாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவனும் ஒத்தூர்ல இருந்தால் அப்புறம் சதாம் ஹுசேனுக்கு எதிராக போகிறாங்க. இந்த மாதிரியான வேலைகள் அமெரிக்கா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. இது இந்த கனிம வளத்துக்காக தான். இப்போ என்ன அப்படின்னா, இதிலே இன்னொரு பெரிய கனிம வள காம்படிட்டர் யாருன்னா சவுதி.
ஆ
சவுதி அமெரிக்காவுக்கு ஆலை.
ஆ
அப்போ இருக்கிறதுலே அந்த ரீஜனில் உண்மையை சொல்லப்போனால் உலகத்தில் இருக்கிற ஒடுக்கப்படும் இஸ்லாமியர்கள் எல்லாத்துக்கும் பெரிய துரோகினா சவுதி தான்.
ஆ
அவன் வந்து அமெரிக்கா கூட சேர்ந்துக்கிட்டு அவன் யமன் யமனை வந்து அமெரிக்கா கொண்டு போகிறதுக்கு, iran மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு ப்ராக்ஸி வார். பேசிக்காக சொல்லப்போனால் iran மேலே சவுதி அரேபியா எல்லா இடத்துலையும், இந்த யமன், சிரியா எல்லா இடத்துலையும் அவன் ப்ராக்ஸி வார் நடத்துகிறான். ப்ராக்ஸி வார் அப்படின்னா தான் நிலத்துல போடாமல் இன்னொரு நிலத்துல போடுறது. டே நம்ம ரெண்டு பேரும் நேராக சண்டை போட்டுக்கிட்டா உங்கள் வீடு என் வீடு சாதாரணமாகவும் வா, பக்கத்தில் ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி ஒரு நாடு கட்டி வச்சிருக்கான் யமன், அங்கே போய் சண்டை போடுவோன்னு சண்டை போடுறது. இந்த கால்குலேஷன்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, அமெரிக்கா பாருங்கள் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு ஒப்பந்தம் போடுறான் iran கூட.
யார் கூட? ஆ
அந்த ஒப்பந்தம் எதுக்கு அப்படின்னா ஒபாமா போடுறாரு. அந்த ஒப்பந்தம் பெருசாக பாராட்டப்பட்டுச்சு மேற்குலக நாடுகள்லாம். ஈரான்கிட்டருந்து நியூக்ளியர் வெப்பன் போய் சேராமல் பார்த்துக்கிறதுக்கான ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் படி என்ன அப்படின்னா three point six seven percent enrich பண்ணால் யூரேனியம் பண்ணணும். ஏன்னா அது வந்து வெப்பன்ஸ் கிரேடு, வெப்பன்ஸ் கிரேடுக்குன்னா இன்னும் பயங்கரமாக என்ரிச் பண்ணுமா. அந்த என்ரிச்மெண்ட் லெவலோட கம்மியாக யுரேனியம் வச்சுக்கிட்டா தான் என்ன உறுதி செய்யலாம், இவங்க வந்து ஆயுதத்துக்கு பயன்படுத்தாமல் நியூக்ளியர் பவருக்கும் மெடிக்கல் ரீசன்ஸுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்கன்னு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
இப்போ இதில் இவங்க ஏங்க வர்றாங்க? இப்போ மக்களோட புரிதலுக்காக கேட்குறேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம் ம்
எதுக்கு ப்ராலிபரேஷன் ட்ரீட்டின்னு போட்டு எவனும் வச்சுக்கிடக்கூடாதுன்றான்? இவன் வச்சிருக்கிறான், கோடி கோடியாக குண்டு வச்சிருக்கிறான், நீ ஒத்த குண்டு கூட தயாரிக்க கூடாதுன்றான்.
ம்
இது எதுக்கு இவங்களுக்கு என்ன பஞ்சாயத்து இதில்?
அதுதான் இவங்க வந்து அமெரிக்கா வந்து உலகம் முழுக்க எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு இடத்துல மிலிட்ரி பேஸ் வச்சிருக்கு, outside of U S soil.
உலகத்தின் நாடுகள் எண்ணிக்கையை விட அதிகமா
நாடுகள் எண்ணிக்கையை விட அதிகம். அதான் மிடில் ஈஸ்டில் ரொம்ப டென்ஸாக வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. இவங்க சொல்கிறதா சட்டம். நீங்கள் ஆக்சுவலி யோசிச்சு பாருங்கள், இவங்க போடுற எக்கனாமிக் சாங்ஷன் இந்தியா, அதாவது இந்தியாவில் உள்ளுக்குள்ளே இருக்காது, கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே இருக்காது.
இந்தியாவில் எது இருக்கா? ஓகே.
ஆனால் நம்ம காலாகாலமாக நம்மளோட வெளியுறவுத்துறை கொள்கைகள் எப்படின்னா, அவங்களுக்கு நிறைய ஆக்சஸ், பல போர்ட்டில் இருக்கிறது, பல போர்ட்டை யூஸ் பண்ணிக்கிறதாகட்டும், இல்லை கம்யூனிகேஷன் சேனல்ஸ் ஆகட்டும், அவங்க மலிவு விலைக்கு தரதுக்கு அந்த எஃப் சிக்ஸ்டி அந்த விமானத்துக்கு நம்ம நம்ம சில மிலிட்ரி கோஆப்ரேஷன்ஸ் பண்ணுறோம்.
ஆ சரி.
அதை விடுவோம். என்ன அப்படின்னா, நீங்கள் இவங்க போடுற எக்கனாமிக் சாங்ஷன் யோசிச்சு பார்த்தாலே ரொம்ப அபத்தமாக தான் இருக்கும். எந்த எதன் அடிப்படையில் அவன் கியூபாவை வந்து இத்தனை வருஷமாக முடக்கி வச்சிருக்கான், யாரும் அவங்க கூட வந்து பரிவர்த்தனை பண்ணக்கூடாதுன்னு. இதில் பயன்படுத்துகிற வார்த்தை இவங்க பாருங்கள், இன்டர்நேஷ்னல் பறையான்னு பயன்படுத்துவாங்க.
ஆ யார?
கியூபாவாகட்டும், இல்லை வந்து எல்டிடி அமைப்பு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பிரபாகரன் அவர்களே ஆகட்டும், இல்லை ஹமாஸ் ஆகட்டும், எந்த இல்லை யாசர் அராஃபத் இருந்த காலத்தில் அவரே ஆகட்டும், இவங்க இன்டர்நேஷ்னல் பறையா அப்படின்னு யாரை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த வார்த்தையை ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னா, அது நம்ம சாதியம் உலகத்துக்கு கொடுத்த கொடை.
ம்
இன்றைக்கி இப்ராஹிம் துரோரேவும் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே இருக்கிற பரையர் என்னைக்குங்க யாரையும் எடுத்து குண்டு விட போனாங்க?
ஆ ஆ அது அந்த வார்த்தையோட அர்த்தம் இன்டர்நேஷ்னல் பறையா அப்படின்னா, இது சுப்பிரமணிய சாமி அடிக்கடி பயன்படுத்துவோம். அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் யாரும் இவங்களை தொடக்கூடாதுன்னு அர்த்தம்.
ஓ,
இவங்களோட எந்த ஒட்டுறவும் வச்சுக்கூடாது, பரிவர்த்தனை வச்சுக்கூடாது. கியூபாவை இன்டர்நேஷ்னல் பறையா, காஸ்ட்ரோவை இன்டர்நேஷ்னல் பறையா, பிரபாகரன் இன்டர்நேஷ்னல் பறையா, யாசர் அராஃபத் இன்டர்நேஷ்னல் பறையா
அதாவது சாங்ஷனிங்கான ஒரு மீடியா டேர்மாக அதை மாற்றிட்டாங்க.
டேர்மாக மாற்றிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஜாதியத்திலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க பாருங்க. அப்போ ஈரானையும் இவங்க தொடர்ந்து சாங்ஷன் போடுறாங்க. நீங்கள் நீங்கள் கேட்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. நீ யாரா ஏன் என்ன என் கூட வந்து மற்றவன் பரிவர்த்தனை பண்ணக்கூடாது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்காவின் இந்த இந்த ஆர்டர் அமெரிக்கா போடுறதா சட்டம் அப்படின்னு உலகத்தளத்தில் இருக்கு இல்லையா, இதை மீறினா மற்றவங்க எல்லாத்துக்கும் பொருளியல் பாதிப்பு ஏற்படும், தேவையில்லாமல் இவங்க கூட ஒம்பு வச்சுக்கூடாதுன்னு எல்லாரும் அந்த சாங்ஷனுக்கு செவிசாய்ப்பாங்க.
ம்
நீங்கள் பாருங்கள், அவன் ஈராக் மேலே படையெடுத்தது எந்த நாடுமே ஒத்துக்கல. இஸ்ரேலு, யூகே தவிர, இல்லை பிரான்ஸ், இந்த நாடுகளை தவிர பெருவாரியான நாடுகள் ஒத்துக்கல. ஆனாலும் அவன் படையெடுக்க முடியுது. ஏன் அப்படின்னா அவனோட மிலிட்ரி பலம் இது நாள் வரைக்கும் பொருளியல் ரீதியாக ஏகாதிபத்தியம் அப்படின்ற முறையில் அவன் வந்து எல்லாத்தையும் கட்டுக்குள்ளே வச்சிருந்தான் அமெரிக்கா. ஸோ அதனால இந்த இதெல்லாம் போடுறான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒப்பந்தம் போட்டதையே பெரிய அத்துமீறல்றீங்க. ஒபாமா Iran போட்டதை Trump வந்தோடனே கேன்சல் பண்ணிவிட்டார். அவன் அது எனக்கு முன்னாடி இருந்தவன் போட்டது. யோசிச்சு பாருங்க, ஒரு நாடு கூட போடுறீங்க, இல்லை ஒரு பேங்க் பேங்க் உங்களோட ஒரு ஒப்பந்தம் போடுது, பேங்க் வந்து எல்லா கடனையும் வசூல் பண்ணிட்டு பேங்க் இன்னொரு பேங்க் அக்கவர் பண்ணுறேன், டே அது எங்களுக்கு முன்னாடி இருந்தவன் வசூல் பண்ணா இப்போ திருப்பி கடன் கட்டினா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அவர் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட்லேயே வாக் அவுட் பண்ணவராச்சே.
ஆ ஸோ கிளைமேட் சேஞ்சு வந்து உங்களுக்கு யாரும் கான்ட்ரிபியூட் பண்ணலை.
ஆ ஆ
இது வந்து Iran உங்கள் உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் ஒப்பந்தத்துக்காக அவன்கிட்ட இருக்கிற மூணு புள்ளி ஆறு ஏழு வச்சது மட்டும் இல்லாமல் நைன்டி எயிட் பர்சன்ட் அவனோட ஸ்டாக் பையில குறைச்சிருக்கான்,
மூணு புள்ளி அஞ்சு தான்ப்பா வச்சுப்பேன். ஆ குறைக்கிறதுனா அதை என்ன பண்ணுவாங்க? டிஸ்போஸ் பண்ணிடுவாங்களா?
டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க.
ஆ
டிஸ்போஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி ஐஏஇக்கு ரெகுலர் இன்டர்வல்ஸில் இன்ஸ்பெக்ஷன் அலோவ் பண்ணிடலாம்.
ஓ,
ஏன்னா இவன் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இவனுங்க இந்த சேட்டலைட் இமேஜை கொண்டு வந்து ஒரு கிளப்பு வாங்கி பார்த்தீங்களா, எப்பயுமே ஆ இங்கே தான் குண்டு தயாரிக்கிறாங்கன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து Israel இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்மா, இந்த இங்கே தான் குண்டு தயாரிக்கிறாங்கம்பாங்களே.
ஒவ்வொரு முறையும் ஈரானும் வேறு வழி இல்லாமல், ஏன்னா அவங்க அவங்க மக்களோட நலனை ஏன் ஒவ்வொரு முறை எக்கனாமிக் சாங்ஷன் போடும்போதும் பல லட்சம் பேர் பட்னியில் வாடுறாங்க அப்படின்னும் போது கதவு திறந்து விட்டு எனக்கு வேறு வழி இல்லை வந்து பார்த்துக்கு போடா அப்படின்னு சொல்லி இந்த இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியை கூப்பிட்டு வந்து எல்லா முறையும் இன்ஸ்ப இன்ஸ்பெக்ஷன் என்ன தெரிஞ்சிருக்குன்னா Israel வச்ச குற்றச்சாட்டு பொய்ன்னு தெரிஞ்சிருக்கு. நடுவில் ஒருக்க என்ன பண்ணா இவனே பதினஞ்சு இடத்துல பிளான் பண்ணிட்டு, இப்போ ஆக்சுவலி இந்த தாக்குதலே பார்த்தீங்கன்னா அவன் இஸ்ரேல்லேருந்து வந்து அடிக்கிறத விட ஈரானுக்குள்ள வெப்பன்ஸ் எல்லாம் வந்து ஸ்மகிள் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஈரான்லேருந்து அடிச்சிருக்கான், ஈராக்லேருந்து அடிச்சிருக்கான், ஈரானுக்குள்ள ஸ்மகிள் பண்ணி எடுத்துகிட்டு போய் அடிச்சிருக்கான். அப்போ அதே மாதிரி ஸ்மகிள் பண்ண நியூக்ளியர் இந்த சப்ஸ்டன்சஸை, இந்த ரேடியோட்டிவ் ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்சஸை பதினஞ்சு இடத்துல வச்சு அதையெல்லாம் வந்து அதை எவிடன்ஸாக கொண்டு போய் ஐஏ கொடுத்தான். யோசிச்சு பாருங்கள், எவனாச்சும் ரகசியமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நாடு பதினஞ்சு இடத்துல வச்சுருப்பானா?
ம்
அப்புறம் வந்து எவ்வளோ குவான்டிட்டியில் இருக்கணும், ஒரு வெப்பன் தயாரிக்கணும் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கணும், அந்த மாதிரி எந்த வரையறையும் கிடையாது. சும்மா இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். Iran மா Iran வந்து நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்குது அப்படின்னு திரும்பி போய் பேக் ட்ராக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா, இந்த கவுண்டமணி வந்து இந்த நாடாவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு கடைசியில் அந்த நாடா எங்கே போய் நிற்கும் அப்படின்னா ஜெருசலம் போஸ்ட்டில் போய் நிற்கும்.
ஆ
இவங்களே வச்சு இவங்க பத்திரிகையில எழுதிக்குவாங்க. அப்புறம் வந்து எவிடன்ஸ் அப்படின்னு போட்டு நேற்று ஒரு ஆர்டிகல் படிச்சிருக்கும்போது சைட்டேஷன் ஒன் அப்படின்னு போட்டிருக்கான். அந்த ஒன்றுக்குள்ளே போய் பார்த்தா நேத்தன்யாவை பேசிக்கிட்டு இருக்க வீடியோ வருது. இது ஒரு எவிடன்ஸு.
ம்
அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அடிச்சு விட்றான். நேற்று வந்து அந்த வீடியோ முந்தா நேற்று வந்து அவர் ரிலீஸ் பண்ணுறாரு தாக்குதல் நடத்தினதுக்கப்புறம். அப்படியே வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் இன அழிப்புக்கு ஆளாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம், எங்களை காப்பாற்றிக்கொள்ள எங்களுக்கு வேறு வழியே இல்லைன்னு நேத்தன்யாவை பேசிக்கிட்டு இருக்காரு. யார்? அறுபதாயிரம் பேரை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்க, இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை கொல்ற இருபத்தோராம் நூற்றாண்டின் இரண்டாம் ஹிட்லரு இவன் வந்து நாங்கள் இன அழிப்பு செய்கிற செய்யப்படுகிற அபாயத்தில் இருக்கோம், அதனால ஒருத்தனை அழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். இதில் என்ன அப்படின்னா, இப்போ கடந்த ஒரு ஆறு மாத காலமாக பிப்ரவரியிலேருந்து Trump அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் ஈரானுக்கும் டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்ட ட்ரீட்டியவை அதான் ரெண்டாயிரத்தி இருபது இவர் ஆட்சியில் இருந்தபோது கேன்சல் பண்ணி விட்டார்ல, திருப்பியும் அதை போடுறதுக்கு, அந்த டீலை திருப்பி போடுறதுக்கு போட்டால் அஞ்சு ரவுண்ட் டாக்ஸ் நடந்துருச்சு. அதில் என்ன கேட்பாங்க, வழக்கமாக அமெரிக்கா ஒன்றுமே இல்லாத அளவுக்கு அவனை ஆளாக்குற அளவுக்கு டிமாண்ட்ஸ் வைப்பாங்க. இவங்க ஏங்க அவ்வளோலாம் முடியாதுங்க அப்படிலாம் இருந்தால், ஏன்னா அவன் டீசாலினேஷன் பிளான்ட்லாம் பிளான் போட்டு வச்சிருக்கான். நியூக்ளியர் பவர் டீசாலினேஷன் பிளான்ட் ஈரானில் தண்ணி பிரச்சனையை போக்குறதுக்குன்னு இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கான்.
ஓ
இதெல்லாம் பண்ண முடியாதுங்கன்னு அவன் வாதுக்கிட்டு இருக்கான். இப்போ இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Israel போய் அடிக்குது. ஏன் அப்படின்னா இப்போ மூணு எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறாங்க. ஒன்று, Israel Trump ஐ மீறி இதை செய்யுது. இல்லைன்னா Trump இந்த டீலில் பேரத்தை ஜாஸ்தி பண்ணுறதுக்காக டே நீ அடி, இப்போ அவன் என் கண்டிஷன் இல்லாத ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். ஏன்னா Trump தாக்குதல் நடந்தோன்னே என்ன சொல்கிறான், the attacks will get only worse if Iran doesn't listen to us அப்படின்னு. அப்போ இது ஒரு பேரத்துக்கான ஒரு நடவடிக்கையாக இருக்குது. இப்போ Israel உக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக என்னங்க பிரச்சனையாக இருக்குது, ஏன் இப்போ தாக்கணும், ஏன் ரெண்டு மூணு வருஷத்தில் தாக்காமல் இப்போ தாக்கணும் அப்படின்னா, யமனில் ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கே கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு பயங்கர கன்ஃபியூசிங்கான கான்ஃப்ளிக்டான ரீஜன். யமனில் அமெரிக்கா குண்டு போட்டுக்கிட்டே இருக்கான். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, யமனில் குண்டு போடுறதுக்கு சவுதியில் தான் ரீஃபில் பண்ணுவாங்க ஏரோப்ளேனை. சவுதி வந்து இலவசமாக ஏர்லேயே ரீஃபில் பண்ணுற ஃபெசிலிட்டியெல்லாம் அமெரிக்காவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கான்.
ஓ ஏர் ரீஃபில்.
ஆ செஞ்சு கொடுத்துருக்கான். அதை வச்சுக்கிட்டு யமனில் குண்டு போட்டிருந்தபோது இப்போ யமனில் தாக்குதல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அமெரிக்காவுக்கு பெரும் சேதமாகுது. அங்கே ஹூத்தி ரிபல்ஸ் கூட சண்டை போடுறது பெரும் சே சேதாரமாகுது. பொருளியல் ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாகவும் சரி, அதை தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா ஏற்கனவே உக்ரைன் போர், Israel உக்கு கத்த கத்தையாக படி எழுதுக்கிட்டு இருக்க, அங்கே இமிகிரேஷன் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அமெரிக்காவில் வந்து இருக்கிற இமிகிரன்ஸ்லாம் தூக்கி வெளியே போகிறேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட பொருள் தேவை செலவாகுது. ப்ளஸ் வந்து இன்ஃப்ளேஷன் அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது அவன் வந்து ஹுத்தி ரிபல்ஸோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டான், சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டான் அமெரிக்கா. அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த சீஸ்ஃபயரில் அமெரிக்கா மீது, அமெரிக்க கப்பல்கள் மீது ரெட் சீல தாக்குதலை நடத்த மாட்டோம் மொழிய Israel மீதான தாக்குதலை இதில் கொண்டு வராதீங்கன்ட்டான். அமெரிக்காவும் அதை ஒத்துக்கிட்டான். பலர் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா வந்து இஸ்ரேலை காப்பாற்றுறது தான் முழு மூச்சா இருக்கான், ஆனால் தன்னை அழித்து கொள்ளும் அளவுக்கு அவன் இஸ்ரேலை காப்பாற்ற வேணாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போ வந்திருக்கான். அதோட ஒரு மாற்றமாக தெரிஞ்சோன்னே இப்போ இஸ்ரேலுக்கு வேறு வழியே இல்லை, இப்போ Israel தன்னோட இதை ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்றது. ஏன்னா இஸ்ரேலுக்கு கடந்த ஒரு இரண்டு மாத காலமாக யூகே கூடயே வந்து முத்திக்கிச்சு. ஏன்னா யூகேவும் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, யூகே ட்ரேட் டீலை வந்து சேதாரம் பண்ணுறது, மீட்டிங்ஸை கேன்சல் பண்ணுறது, இருக்கிற ஏற்கனவே ஆர்ம்ஸ் டீலு, இந்த மிலிட்ரி கோஆப்ரேஷன் எல்லாத்தையும் ரிவ்யூக்கு போடுறதுன்னு பண்ணுறான். இந்த Israel பாலஸ்தீன் பிரச்சனை வந்தது உலகத்தில் என்ன மாற்றி இருக்கு அப்படின்னா, எவன் எல்லாம் வெள்ளஞ்சொல்லியமாக தெரிஞ்சானோ அவன் எல்லாம் அயோக்கிய பையன் காட்டி கொடுத்துருக்கு. அதாவது யூகேல வந்து லேபர் பார்ட்டினா ப்ராக்ரஸிவ், கன்சர்வேட்டிவ் பார்ட்டினா ரைட் விங் அப்படின்னா, Israel பிரச்சனை வந்தால் எல்லாருமே இன அழிப்புக்கு தான் நிற்கிறாங்க. அதே போல் அமெரிக்காவில் Democratic Party, Republican Party, Democratic பார்ட்டினா அது வந்து ரொம்ப முற்போக்கான பார்ட்டி, ரிப்பப்ளிகன் பார்ட்டினா எல்லாரும் தான் குண்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இதெல்லாம் வெளியே வந்தபோது, இந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ்லாம் வெளியே வரும்போது, இப்போ அந்த ரீஜனில் இருக்கிற கான்ட்ரடிக்ஷன்ஸ், ஏன்னா இவங்களுக்கு இருக்கிற முரண் அப்படிங்கிறது என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இவனுங்க இவனுங்க நிலத்திலே தீர்த்துக்க மாட்டானுங்க. ப்ராக்ஸி வார் ஃபுல்லாக சிரியா, யமன். அப்போ Iran அப்படியான ஒரு இவங்களுக்குள்ள இருக்கிற முரணுக்கு ஒரு பலிகடாவாக ஆக்கப்பட்டிருக்கு. இப்போ Iran வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன அழிப்பு செய்வோம் இன அழிப்பு செய்வோம்னு ஒரு பரப்புகிறாங்க. எப்படி பெரியார் வந்து பார்ப்பனர்களை இன அழிப்பு செய்ய சொன்னார்னு ஒரு வதந்தியை பரப்புவாங்களா, அந்த மாதிரி பரப்புகிறாங்க. பார்க்குறவங்களாம் நிறைய பேர் வந்து பெரியாரும் ஈரானும் ஒன்றான்னு கேட்பாங்க. இல்லை, ஒரு ஓமைக்கு சொல்கிறது. அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, அலி கோமேனி என்ன சொல்லியிருக்காருன்னா, Israel என்ற ஒரு ஸ்டேட் இருக்கக்கூடாது அப்படின்றது இஸ்ரேலியர்களை இன அழிப்பு செய்யணுங்கிறது கிடையாது. Israel பாலஸ்தீன் ஒன்றுபட்ட தேசமாக இருக்கணும், அதுக்கு ரெஃபரண்டம் நடத்தணுங்கிறாரு. Israel அழியணும் அப்படின்னா அவர் இன அழிப்பு செய்யணும்னு சொல்லல, எல்லார்ட்டையும் ரெஃபரண்டம் நடத்தி ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்டேட்டை உருவாக்கு, அங்கே இஸ்ரேலுங்கிற ஒரு இன அடிப்படையில் ஒரு தேசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறத இவங்க பாருங்க எங்களை இன அழிப்பு செய்கிறதுக்காக குண்டு தயாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வதந்தியை பரப்பி இப்போ குண்டை போட்டிருக்காங்க. இப்போ குண்டை போட்டது அவங்களுக்கு வந்து பெரிய பரிதாபமான நிலை தான். ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து Israel அளவுக்கு பெரிய கேப்பபிலிட்டி கிடையாது, இருந்தாலும் அவங்க திருப்பி தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுவே இஸ்ரேலை பெரிய அச்சத்துக்குள்ளே ஆக்கியிருக்கு. அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம்.
இப்போ குண்டு தயாரிக்கிறத வந்து இவ்வளோ ஒரு ஒரு மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்க, இனஅழிப்பு பண்ண போகிறாங்க.
ம்
உலகத்தில் இருக்கிற ஐம்பது பேர் செல்ஃபோன்லையும் ஸ்பைவேர் அவுட்டு வேடிக்கை பார்க்குறதெல்லாம் வந்து டிஸ்ட்ரக்ஷனில் வராதா?
அதாவது உலகத்தில் இருக்கவங்களாம் விடுங்க, Israel எவ்வளோ ஒரு பொறுக்கித்தனமான அரசாங்கம் அப்படின்றத ஆந்தனி லோவன்ஸ்டன்ற ஒரு யூதர், அவர் அவர் இப்போ மற்ற யாரும் சொல்லிட்டா இஸ்லாமியர் இஸ்லாமியர்னு வாங்க, ஒரு யூதர் அவர் அங்கே போயிட்டு ரிப்போர்ட்டராக போகிறார், ஜேர்னலிஸ்ட்டாக போகிறாரு.
ம்
அங்கே பார்க்கும் நடவடிக்கைகளை பார்த்துக்கிட்டு அவரால் தாங்க முடியல. அதனால் வந்து அதை பற்றி ஒரு லெபார்டரின்னு ஒரு புக் எழுதுறாரு, பாலஸ்தீனியன் லெபார்டரின்னு ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, காசா பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியை அவங்க எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, இஸ்ரேலு உலகத்தில் இருக்கிற வெப்பன்ஸ் டீலர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ட்ரையல் கிரவுண்டு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இருக்கிற வெப்பன்ஸ்லாம் போட்டால் எப்படி எவ்வளோ அழிக்கும் திறன் இருக்குன்னு காட்டுறாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு அறுபதாயிரம் பேர் இறந்துருக்கிறாங்கன்றது நம்மளுக்கு அழிவாக தெரியுது, பேராபத்தாக தெரியுது, பேரழிவாக, ஒரு பெரும் அவலமாக தெரியுது. ஆனால் அவனுக்கு பெரிய சேல்ஸ் பிச் அது. யோசிச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு பொறுக்கித்தனமான தேசம். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, சர்வேலன்ஸ்க்கு அங்கே ஆப்ரேஷன் ப்ளூ, அதாவது ப்ராஜெக்ட் ப்ளூ ரெட்டுன்னு ரெண்டு வச்சுருக்கான். என்ன அப்படின்னா, ஒரு பாலஸ்தீனியன் வெஸ்ட் பேங்க்கில் இருக்க ஒரு பாலஸ்தீனியன், இல்லை காசாவில் இருக்கிற ஒரு பாலஸ்தீனியன், அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே இஸ்ரேலி ஃபோர்ஸஸ் வந்து அவனை வந்து சும்மா இப்படி ஃபோனில் ஸ்கேன் பண்ணால் உடனே வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துடும். பாரு, வெஸ்ட் பேங்க்கில் உன் சித்தப்பா ஒருத்தர் இருக்கார், இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் வெஸ்ட் பேங்க்கில் இன்னொரு பகுதியில் உங்கள் மா உங்கள் அத்தை ஒருத்தவங்க இருக்காங்க. இப்போ நீ வந்து நான் சொல்கிற வேலையை செய்யலைன்னா இப்போயே அவங்கள தூக்கிடுவோம். இந்த அளவுக்கு சர்வேலன்ஸ். அதாவது இதுக்கு மேலே ஒரு மனுஷனை வந்து சர்வேல் பண்ணவே முடியாது, வேவு பார்க்கவே முடியாது. நாவல்லாம் கூட நம்ம அப்படிலாம் இந்த ஜார்ஜ் ஆர்வெலோட நாவல் நைன்டீன் எயிட்டி ஃபோர்னு சொல்லுவாங்க, சிந்தனையை வந்து ட்ராக் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாவலில் ஒரு டிவி ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும், ஒரு ஆள் உட்காந்து டீ குடிச்சிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் இப்படி எங்கேயாவது விட்டதை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன யோசிக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வாட்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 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 அளவுக்கு கொடூரமாக பாலஸ்தீனியர்கள் கண்காணிக்கப்படுறாங்க. எதுக்கு? இந்த கண்காணிப்புக்கான எல்லா சாதனமும் எக்ஸ்போர்ட் செய்யப்படுது. இன்றைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்தியாவில் நம்ம ஏன் இந்தியாவில் உட்காந்து இது பேசிட்டுருக்கோம்னா, விவசாயிகள் மீது விவசாயிகள் போராட்டம் நடத்தும் போது தாக்குதல் நடத்துறதுக்கு israel அனுப்புகிற ட்ரோனை பயன்படுத்துகிறாங்க.
ஓ,
காஷ்மீர் மக்கள் மீது பயன்படுத்தப்படுற ட்ரோன், ஆமாம் ட்ரோனில்.
அந்த கண்ணீர் புகை குண்டெல்லாம் வீசினது, பெல்லட்ஸ் வீசினது எல்லாம் அந்த ட்ரோன்லையா?
அப்போ இஸ்ரேல் அரசாங்கம் இந்த வெப்பன்ஸை கொடுக்குது. இஸ்ரேல் அரசாங்கம் தான் பெகசஸ் கொடுத்து நம்ம ஊரில் திருமுருகன் காந்தி தோழர் வரைக்கும் எல்லார் மீதும் வேவு பார்த்தது வந்து பெகசஸ் வச்சு தான். நீங்கள் அதே போல் இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மீது, அதாவது காசா மக்கள் மீது குண்டு போடுறது சென்னையிலேருந்து லோட் ஆகுது வெப்பன்ஸ், போர்ட்லேருந்து லோட் ஆகுது.
எப்படி
அதானி அதானி குடும்பத்திலேருந்து வெப்பன்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு பகிரப்படுது. அதை மேனுஃபேக்சர் ஆகுது, ப்ரொடக்ஷன் ஆகுதுலாம் இந்தியாவில் எல்லா போர்ட்லேருந்தும் லோட் ஆகுது. அப்போ இங்கே நம்ம இன்னும் இஸ்ரேலுக்கு இன அழிப்புக்கு துணை போய்கிட்டு தான் இருக்கிறோம், வெப்பன் சப்ளை பண்ணுறோம்.
வெப்பன் சப்ளை பண்ணுறோம்?
அதான் மேக் இன் இந்தியாவில் வந்து சாதிச்சது என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து வெப்பன்ஸ் எக்ஸ்போர்ட்டில் ஜாஸ்தி பண்ணிட்டோம்னு வேறு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லை.
ஆமாம்.
க நம்ம கனகராஜ் தோழர் வேறு வந்து பிடிச்சி பட்டு பட்டுன்னு அடி அடிச்சு விட்டார். எந்த நாட்டுக்கு எந்த அனுப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அந்த சங்கிக்கு சொல்ல தெரில. ஆனால் என்ன எங்கே அனுப்புகிறாங்கன்னா இஸ்ரேலுக்கு அனுப்புகிறாங்க, பல பல மில்லியன் டாலருக்கு அனுப்புகிறாங்க.
இப்போ அதானி வந்து ரோடு போடுறது, கான்ட்ராக்ட் அடிக்கிறது, டெண்டர் ஊழல் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தா வெப்பன் டீலர் அவரு.
இதனால தான் வெப்பன் டீலரும் பண்ணுறாரு.
ஓ,
ஆனால் இப்போ பாருங்கள், கடைசி ஒரு மூணு நாளாக Iran மேலு தாக்குதல் நடந்தோடனே அந்த வெப்சைட்டில் அதானி வந்து கன் வச்சுருக்கிற ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ, இஸ்ரேலுக்கு என்னென்னலாம் வெப்பன் அனுப்புகிறாங்களோ அந்த இமேஜஸ்லாம் தூக்கிட்டாங்க.
ஓஹோ.
ஏன்னா உடனே அட்டென்ஷன் வந்துடும் தெரியும். ஏற்கனவே நம்ம பிளெயின் கிராஷில் வேறு இங்கே போய் சொருகிட்டு இருக்கிறோம் அப்படின்னும் போது இந்த விசிபிலிட்டி வேணாம்னு தூக்கிருக்காங்க இவங்க. இதனால தான் இஸ்ரேலுக்கு அவ்வளோ முட்டு கொடுக்குறது இஸ்ரேல். அதாவது நேத்தன்யாவும் மோடியும் நீங்கள் முஸ்தபா முஸ்தபா பாட்டு போட்டால் பக்காவாக செட் ஆகுன்ற மாதிரி பீச்சில் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏ ஹம் தோஸ்தி அப்படின்னு ஹிந்தி பாட்டெலாம் போட்டு வீடியோ எடுத்தாங்க. அவர் வந்து ஹிந்தியில் வந்து எப்படி க்ரீட் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டு மோடி வரும்போது ஹிந்தியில் பேசுவார். அவர் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வரி பேசுவார்.
ம்.
அந்தளவுக்கு பயங்கரமான ஃப்ரெண்ட்ஷிப் என்ன அப்படின்னா, நீ நீ வந்து ஒரு பொறித்தனம் பண்ணுற, நானும் ஒரு பொறித்தனம் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, இஸ்ரேல் பாலஸ்தீன் இந்த ஹமாஸ் தாக்குதல் அப்படின்னு சொல்கிறா அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை முதல் ஒரு மாதம் தான் இன்டென்ஸான அந்த தாக்குதல் தொடங்குது. அப்போது உலகத்திலேயே எந்த நாட்டிலிருந்து பாலஸ்தீனியர்களை பற்றி அதிகமாக பொய்கள் பரப்பப்பட்டது, வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டது அப்படின்னா ஹமாப் கே ரெயின்கோட் நம்ம ஊர் தான். அந்த அளவுக்கு டெலிகிராமில் சங்கிகள் பங்களாதேஷில் நடந்தது, சிரியாவில் நடந்தது, இந்தோனேஷியாவில் நடந்ததெல்லாம் யாராவது ஒருத்தர் தொப்பிக்குள்ளே போட்டிருந்தாலே இவங்க பாலஸ்தீனியர்கள் அப்படின்னு அதை வெட்டி ஒட்டி பாருங்க, பாலஸ்தீனியர்கள் எத்தனை பேரை கொல்றாங்க, ரோட்டில் போட்டு அடிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, பங்களாதேஷில் எவனோ ஒருத்தன் திருடிப்பிட்டான், இல்லை எவனோ ஒருத்தன் ரேபிஸ்ட்டுன்னு தெருவில் போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு இஸ்ரேலியை கடத்தி கொண்டு போய் பாலஸ்தீனியர்கள் அடிக்கிறாங்கன்னு இங் இங்கேருந்து பரப்பியிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு இந்தியா வந்து இந்த இன அழிப்புலையும் சரி, இன்றைக்கி Iran மீது தாக்குதலையும் சரி, எல்லாத்துலேயும் இஸ்ரேலோடு துணை கொண்டு நிற்கிறது. அது எந்த அளவுக்கு மோசம் அப்படின்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பு சீஸ்ஃபயருக்காக ரெசல்யூஷன் யூஎன்ல விவாதிக்கப்பட்டிருக்கு.
யார் சீஸ்ஃபயருக்கு?
Israel வந்து காசா மேலே குண்டு போடுறதை நிறுத்தணும்னு அதில் எல்லா நாடுகளும் ஓட்டு போடுறாங்க, இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தணும்னு.
Israel Palestine.
கண்டிப்பாக யூஎஸ் மாதிரி சில உடந்தைகள் இருப்பாங்க. இந்தியா ஓட்டு போட அப்ஸ்டைன் பண்ணிடுச்சு. இந்தியா உலகத்தரத்தில் ஒரு அன்புமணியாக செயல்பட்டிருக்கிறது.
You mean அன்பை வெளிப்படுத்தும் மணியா?
இல்லை, எப்படி அன்புமணி வந்து வக்ஃப் வாரிய சட்டத்தப்ப இங்கே டிடி விளையாடிட்டு இருந்தாரோ அதுபோல் இந்தியா இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்ற ரெசல்யூஷனுக்கு நாங்கள் ஓட்டு போடாமல் வெளியே இருக்கோம்னு வெளியே இருந்துருச்சு.
இல்லை, அது அணிசேரா நாடு இல்லையா? நம்ம எந்த பக்கமும் சேர மாட்டோம்.
ஏங்க அணி சேரா நாடு அப்படின்னா நீங்கள் எந்த பக்கமும் சேராமல் இருக்கீங்க அப்படின்னா யார் பக்கம் உங்கள் ட்ரேட் டீல்லேருந்து ஆர்ம்ஸ் டீல்லேருந்து எல்லாம் வச்சுக்கிறீங்கன்னா தான் இன அழிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகள் மேலே குண்டு போடாதீங்க அப்படின்னு ரெசல்யூஷன் போடுறதுக்கு என்ன, நம்ம அணிசேரா நாடாக இருந்த காலத்திலேயே, நம்ம அணிசேரா நாடாக இருந்த காலத்திலும் கூட நம்மளோட அந்த அணிசேரா நாட்டின் நோக்கமே என்ன அப்படின்னா, இது போன்ற பெரிய நாடுகள் சிறிய நாடுகள் மீது தாக்கக்கூடாதுங்கிறது தான் பிரதான இதாக இருந்துச்சு. பாலஸ்தீனுக்கு முழு ஆதரவாக இருந்தார் நேரு, காந்தி முழு ஆதரவு, பெரியார் ஆதரவு, பாலஸ்தீன் ஆதரவு, எல்லாருமே அந்த காலத்தில் பாலஸ்தீன் ஆதரவு தான்.
ஆமாம் ஆமாம். அரேபிய திராவிடர்கள்னாரு பெரியார்.
ஆமாம், அந்த மாதிரி எல்லாருமே பாலஸ்தீன் ஆதரவு தான். உங்களுக்கு நரசிம்மராவ் பீரியடுக்கு அப்புறம் தான் வந்து பாலஸ்தீன் இஸ்ரேலையும் ஒரே தரத்தில் வச்சு பார்க்குற ஒரு இது வந்துச்சு. மோடி வந்த பிறகு மட்டும்தான் முழுக்க முழுக்க இஸ்ரேல் ஆதரவாக அது மாறி இருக்குது.
அது மனித குலத்துக்கு எதிரானது. ஏன்னா அவன் இன அழிப்பு பண்ணிருக்கான். இப்போ நீங்கள் வந்து இஸ்ரேலை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுன்னு ரெசல்யூஷன் போடல, நேத்தன்யாவை அரெஸ்ட் பண்ணி, ஏன்னா அந்த ஆள் மேலே வாரண்ட் இருக்குது, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் அந்த ஆள் மேலே வாரண்ட் இருக்குது அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கு கையெழுத்து போடலை.
ஆ
என்ன கேட்குறோம், குழந்தைகளை கொல்லாதரான்றதுக்கு இவங்க ஓட்டு போட மாட்டாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த நாட்டின் இந்தியா அப்படிங்கிறது மோடி அமித்ஷாவின் தனி சொத்து கிடையாது. நீங்கள் யூஎன்ல போடுற ஒவ்வொரு வாக்கும் இந்த தேசத்தின் மனசாட்சியை பிரதிபலிப்பது. அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் பண்ணுற இன அழிப்புக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது ஒவ்வொரு இந்தியருக்கும் அவமானம். நீங்கள் வந்து உங்களுக்கு மொராலிட்டி, அதாவது அறம்ன்றது ஒன்று க சுத்தமாக கிடையாது அப்படிங்கிறதுக்காக எங்களை அறமற்றவர்களாக சர்வதேச அளவில் பார்க்கும் அளவுக்கு நீங்கள் தள்ளிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் நம்ம வந்து ஏன் இதை பேசுகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இஸ்ரேல் இவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க. இப்போ இருபத்தோராம் தேதி வந்து ராஜரத்னம் ஸ்டேடியமில் வந்து ஒரு பெரிய பேரணி இருக்குது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு. இந்த காசா மீது இன அழிப்புக்காகட்டும், இஸ்ரேல் இந்த மாதிரியான தாக்குதல்கள் மனித குலத்துக்கு எதிரானது எல்லாத்தையும் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான். அதில் முக்கியமான காரணம் ஏன் நம்ம சென்னையில் நடத்துகிறோம் அப்படின்னா, சென்னையிலேருந்து வெப்பன்ஸு எக்ஸ்போர்ட் ஆகுது, இங்கே இருக்கிற அரசியல் பாஜக தலைவர்கள் முழுக்க முழுக்க இஸ்ரேல் ஆதரவாக இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பஹல்காம் தாக்குதல் நடந்தோடனே இஸ்ரேல்கள் ஆதரவு முதல்ல போடுறாங்க சங்கி பசங்க. அது மட்டும் இல்லாமல் காசா லைக் சொல்யூஷன் வேணும் நம்மளுக்கு, பாகிஸ்தானை தாக்குவதில் இல்லை காஷ்மீரை எந்த மாதிரி ட்ரீட் பண்ணால் காசா மாதிரி ட்ரீட் பண்ணுங்கிறாங்க.
அப்போ அவனும் திருப்பி போடுவான்ல குண்டு.
ஆமாம், அதுதான் அதை தானே இப்போ பார்த்து எல்லாம் மூக்க இருந்து போய் கிடக்குறோம். அமெரிக்காக்காரன் முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்குறோம்.
இல்லை, if you wish for Gaza like solution you should be ready to face Hamas.
ஆமாம்,
அப்போ அங்கேருந்து திரும்ப தாக்குதல் வந்தால் இங்கே நம்ம தாங்க முடியுமா?
தாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒன்று, முதல்ல அது பண்ணுறது அறமா அப்படிங்கிறது ஒன்று.
ஆ
இன்னொன்று, நீங்கள் எதுலேருந்து ஒரு உதாரணத்தை எடுக்கிறீங்க? எவனாவது ஒருத்தன் பீஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை ரிசால்வ் பண்ணியிருந்தானா அவன்கிட்ட நாலு விஷயத்தை கற்றுக்கலாம் அப்படின்றது இல்லாமல் எவன் ஒருத்தன் இன அழிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கானோ, நாங்கள் வந்து ஹிட்லர்கிட்ட ஒரு பாடத்தை கற்றுக்கிறோம். நம்ம ஊரில் வந்து ஹிட்லரை வந்து கட் அவுட் போட்டு ஒரு குரூப்பு சுற்றிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சர்வதேச அளவில் ஒரு நேத்தன்யாவை தலையில் தூக்கி வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப் இதுதான். நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்விட்டரில் நேத்தன்யாவை வந்து எங்களோட இருக்கும் எல்லா நாடுகளுக்கும் நன்றி போட்டுறதுல கொடியில் கூட இந்தியா கொடி போட மாட்டான் அந்த ஆளு. அந்த அளவுக்கு தான் அவனுங்க இந்தியாவை ட்ரீட் பண்ணுறானுங்க. ஆனால் நம்ம ஆளுங்க போயிட்டு எப்போ பார்த்தாலும் நேத்தன்யாவு காலில் கிடக்கிறது. ஏன்னா நேத்தன்யாவு காலில் கிடக்கிறன்றது Trump காலில் கிடக்கிறதுக்கு சமம். Trump secretary of commerce, secretary of காமர்ஸ்னால் அங்கே காமர்ஸ் மினிஸ்டர், காமர்ஸ் மினிஸ்டர் பேர் வந்து ஹாவர்ட் லட்னிக். அவன் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறான், இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வெப்பன்ஸ் வாங்கி எங்களை கடுப்பேற்றிருச்சு, இப்போ கூப்பிட்டு ஒரு நாலு தட்டு தட்டணும் வலிக்கு வந்துட்டாங்க அப்படின்றான்.
நான் இப்போல்லாம் ஓப்பனாக பேசிடுறது, டிப்ளமசிலாம் இல்லை.
ஓப்பனாக பேசுகிறது டிப்ளமசிலாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ரெட்டை வச்சுட்டு டிப்ளமசி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? அதே போல் அங்கே வந்து ஒரு செனட்டர், ரிப்பப்ளிகன் பார்ட்டியோட ஒரு செனட்டர் ஓப்பனாக சொல்கிறான், நீங்கள் ஈரானை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறேன், நியூக்ளியர் டீலில் வச்சு அவனை வந்து கண்காணிக்கிறான்லாம் சொல்கிறீங்க. அங்கே இந்தியா கள்ள உறவு வச்சுக்கிட்டு இருக்கான் Iran கூட, முதல்ல அதை தடுத்து நிறுத்துருக்கான்னு பேசுகிறான். அப்போ இந்தியா ஓப்பனாகவே இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க சர்வதேச தளத்தில். இன்னும் சொல்கிறாங்க, கரண் தாப்பர் இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே போயிட்டு வந்த டெலிகேட்ஸை விட பாகிஸ்தான் டெலிகேட்ஸுக்கு தான் அதிக வரவேற்பு இருந்தது யூஎஸில். அந்தளவுக்கு இவங்க கேவலமாக கோட்டை விட்டுருக்காங்க. இது வந்து இங்கே அனுப்புகிற டெலிகேட்ஸ் கிடையாது. ஏன் எதிர்கட்சிகள்ல இருந்தால் பொறுக்கி அமைச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த தோல்வி எதிர்கட்சிகளின் தோல்வியாக கடைசியில் காட்டிக்கலாங்கிறது தான் இவனோட பிளான்.
நாங்கள் போயிருந்தா அறுத்து அறுவடையை அறுவடையை அள்ளிட்டு தான் வந்திருப்போம்.
ஆமாம், அறுத்து தள்ளியிருப்போம். ஆமாம், எப்படி எப்படின்னா வந்து ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, வேர் வாஸ் யூஎஸ் இந்த டீல் அப்படின்னா யூஎஸ் வாஸ் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸுங்கிறாரு. துக்ளக் வாசகர் வட்ட காமெடின்னு கீழே போடலாம். அந்த மாதிரி ஒரு காமெடி பண்ணுற ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு இப்படி முட்டு முட்டுன்னு முட்டுறீங்க. வரலாறுல இந்தியாவின் இந்த பத்து வருட கால வெளியுறவுத்துறை கொள்கையாகட்டும், அது என்ன அறத்தை பிரதிபலித்தது அப்படின்றதாகட்டும், இந்த Iran தாக்குதலில் என்ன நிலைமை நிலைப்பாடு எடுத்தது அப்படின்றத பார்த்து கண்டிப்பாக வருங்கால சந்ததியினர் நம்மளை காரி துப்புவாங்க.
அதுக்கு முன்னாடி முதல்ல பிக்சாட்ல இருந்து அந்த லென்ஸ் ஃபிளேயர் ஆப்ஷனை தூக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அந்த லென்ஸ் பிளேயர் ஆப்ஷன் முதல்ல எவனுக்கோ காப்பி ரைட் ஸ்ட்ரைக்லாம் அடிக்குது, திங்க் மியூசிக் சோனி மியூசிக்லாம். கருமம், இந்த ஆளுக்கு எல்லா பிஜிஎமும் போடுறாங்க. ஒரு புது பிஜிஎம் வந்துச்சுன்னா முதல்ல தோனிக்கு போடுவாங்க, கோலிக்கு போடுவாங்க, அப்புறம் பார்த்தா ஜெய்சங்கருக்கு போட்டுறாங்க. ஆனால் வரதெல்லாம் பார்த்தா அவங்களா செஞ்சுரியை போடுறாங்க, கப்பை லிஃப்ட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா எங்களை திருவோடு ஏந்த வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் பார்க்குறீங்க, எங்களை உலகத்தில் நடக்கிற எல்லா இன அணிப்புக்கும் துணை போகவும் வைக்கிறீங்க அப்படின்றத பார்க்குறோம் நம்ம.
நிறைய விஷயங்கள் பேசுறீங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி.
நன்றி.